தமிழக பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.
அவர்களுடைய பிறந்த தினம், அதாவது ஒன்று கேபிட்டலிசம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் அமெரிக்காவிலே பொருளாதார பின்னடைவு ஏற்பட்ட பிறகு உலகம் முழுவதும் கேபிட்டலிசத்துக்கு மாற்று கம்யூனிசம் என்கின்ற சித்தாந்தம் பரவ துவங்கியது. ஆனால் எந்த நாட்டிலும் கேபிட்டலிசத்தையும் முழுமையாக நிறைவேற்ற முடியாது, செயல்படுத்த முடியாது. கம்யூனிசம் எந்த நாட்டிலையும் முழுமையான உருவில் இருந்தது இல்லை. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுலேயே ரஷ்யாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்த பிறகு கம்யூனிச கொள்கையின் அடிப்படையே குடும்பங்கள் இல்லை. கம்யூன்னு சொன்னால் ஆடு மாடுகள் கூட்டமாக வாழ்ந்தால் மந்தேன்னு சொல்லுவோம். அதே மாதிரி மனிதர்கள் வாழ்வது கம்யூன் என்று அவர்கள் அழைத்தார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடனே குடும்பங்களை அவர்கள் ரத்து செய்து, குடும்ப முறையை ரத்து செய்கிறதுக்கு சட்டம் கொண்டு வர முயற்சி நடந்தது. மக்களிடையே கொந்தளிப்பு ஏற்பட்டது. ஆகவே ரஷ்ய அரசாங்கம் குடும்பங்களை அங்கீகரித்தது மாத்திரமல்ல, அவர்கள் வழி வழியாக வம்ச வழியாக சொத்து வர்றதையும் அங்கீகரிக்கிறாங்க. எப்படின்னு சொன்னால், இப்போது எல்லாருக்கும் அரசாங்கம் வீடு ஒதுக்கும். ஆனால் ஒருவர் இறந்து விட்டால் அவருக்கு மகன் இருந்தால் அந்த வீடு அவருக்கு போகும் என்று ரஷ்யாவிலேயே சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறம் ப்ரைவேட் ஹோல்டிங் ஆஃப் லேண்ட்ஸு, அதுவும் சிறிய அளவில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதில் ரஷ்யாவில் விவாதமே நடந்தது. ப்ரைவேட் ஹோல்டிங்கில் இருக்கிறதுல உற்பத்தி ப்ரொடக்டிவிட்டி கூடுதலாக இருக்குது. ஆகவே நீங்கள் கேபிட்டலிசம் கம்யூனிசம் என்று ரெண்டு சித்தாந்தம் இருந்த காலகட்டத்தில் இன்டெக்ரல் ஹியூமனிசம், ஒருங்கிணைந்த மனித நேயம் என்கின்ற மாற்று சித்தாந்தத்தை கொண்டு வந்தவர் பண்டிட் தீன்தயாள் உபாத்யாய் அவர்கள். நீங்கள் ரேடிக்கல் ஹியூமனிசம் என்று திரு ஏ ஏஎன் ராய் அவர்கள் கொண்டு வந்ததும் இந்த இரண்டு சித்தாந்தங்கள் கேபிட்டலிசம் கம்யூனிசம் ரெண்டுமே முழுமையாக எங்கும் வெற்றி பெறவில்லை. அப்படிங்கிற காரணத்தினால இன்றைக்கி கம்யூனிசங்கிற வார்த்தையை சில நாடுகளில் நீ கம்யூனிசம் பேர் வைக்கப்படாது, வச்சா தண்டனைன்னு சொல்கிறாங்க. ருமேனியா போன்ற நாட்டில் அது வார்த்தை கெட்ட வார்த்தை ஆயிடுச்சு. ஆகவே அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் alternate economic system with a human face கொண்டு வரணும். ஏன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய அரசுகளுடைய இன்டர்வென்ஷன் இல்லாமல் பொருளாதார சமநிலையை மக்களிடையே கொண்டு வர முடியாது. பொருளாதார சித்தாந்தமும் கடையனை கடை தேற்றுவதாக, அதுதான் பண்டிட் தீன்தயாள் உபாத்யாய் அவர்களுடைய கோர் இஷ்யூ.
அதுதான் இன்றைக்கி எண்பது கோடி மக்களுக்கு மாதம் ஐந்து கிலோ அரிசியும் ஒரு கிலோ பருப்பும் கொடுக்கின்ற திட்டத்திற்கு அந்தியோதயா. அந்தி என்றால் கடைசி, உதயம் என்றால் அவர்களை மேல் எழுந்து கொண்டு வர செய்வது. அது நாம் கொண்டு வந்திருக்கோம். ஆகவே நம்முடைய சித்தாந்த தந்தை என்று சொல்ல முடியும். அவருடைய பிறந்த தினம் இன்று. இன்றைய தினத்தில் நீங்கள் பார்த்தா நேற்றைக்குள்ளாக ஐந்து கோடிக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்திருக்காங்க. இன்றைய ஒரு நாளில் மாத்திரம் ரெண்டு கோடி உறுப்பினர்கள் நாடு முழுவதும் சேர்ப்பது இன்று மாலைக்குள் அப்படின்னு முடிவு செய்யப்பட்டு எல்லா பாரதிய ஜனதா கட்சியின் செயல் வீரர்கள் அவரவர் பூத்திலே இன்றைக்கு உறுப்பினர் சேர்க்க வேண்டும் என்கின்ற நிகழ்ச்சியானது நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் இன்றைய தினம் தமிழகத்தினுடைய மதுரையிலிருந்து அரசியல் பணியிலே இறங்கி பல்வேறு பொறுப்புகளை ஏற்று கடைசியாக பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவராக இருந்த திரு ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அவருடைய நினைவு நாள் இன்றைய தினம். மூன்றாவது தலைமுறை வழக்கறிஞர், மிகப்பெரிய குடும்பத்திலிருந்து வந்தாலும் பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா அவர்களுடைய மரணம் சொல்லப்போனால் படுகொலை செய்யப்படுகிறார். அதைத் தொடர்ந்து திரு வாஜ்பாய் அவர்கள் ஒரு தீனதயாள் உபாத்யாயாவின் இழப்பை ஈடு செய்ய வேண்டுமானால் நமக்கு ஆயிரம் முழுநேர ஊழியர்கள் வர வேண்டும் என்று வாஜ்பாய் அவர்கள் அறைகூவல் விட்டார். அதை ஏற்று தன்னோட ரோரிங் லீகல் பிராக்டிஸை விட்டுட்டு முழுநேர ஊழியராக சாதாரண தொண்டனாக பாரதிய ஜனதா க ஜனசங்க காலத்தில் தன்னை இணைத்து கொண்ட திரு ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய நினைவு தினம் இன்று. ஆகவே அவரோட பேரே நமக்கெல்லாம் பெரிய இன்ஸ்பைரேஷன். சொல்லப்போனால் அவருடைய அவரும் என்னுடைய தகப்பனாரும் நாற்பத்தி எட்டில் RSS தடை செய்யப்பட்ட சமயத்திலே சத்தியாகிரகம் இருந்து ஆறு மாதம் மதுரை சிறையிலே ஒன்றாக இருந்தவர்கள். ஆகவே இன்றைக்கு அவருக்கும் நம்முடைய அலுவலகத்திலே அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கிறது. ஊடக நண்பர்கள் அனைவரும் நன்றாக அறிவீர்கள், கர்நாடகத்தில் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்திருக்கு. கர்நாடக முதலமைச்சர் சித்தாராமையா அவருடைய மனைவிக்கு பெரிய அளவில் இடங்கள் ஒதுக்கிய விவகாரத்தில் ஆளுநர் அதை ப்ராசிக்யூட் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்தார். அந்த அனுமதி செல்லாது என்று சித்தாராமையா அவர்களுடைய தலைமையில் வழக்கு தொடரப்பட்டது. கர்நாடக உயர்நீதிமன்றம் ஆளுநர் சித்தராமையாவை ப்ராசிக்யூட் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்தது சரி என்று தீர்ப்பு கொடுத்துருக்கு. ரொம்ப அதிகமாக இந்த நாட்டு மக்களுக்கு லெக்சர் பண்ணாமல் சித்தாராமையாவை உடனடியாக ரிசைன் பண்ண சொல்லணும்னு அந்த கட்சியினுடைய தலைமைக்கும் ஒரு அப்பீலாக நான் வைக்கிறேன். அங்கு கர்நாடகத்தில் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய போராட்டங்களை கையில் எடுத்திருக்கு. ஏற்கனவே மைசூர் மார்ச் நம்முடைய மாநில தலைவர் திரு விஜயராகவன் அவர்கள் மேற்கொண்டதன் மூலமாக இன்று அதற்கான ஒரு பலனாக நமக்கு இந்த தீர்ப்பு வந்திருக்கு. காங்கிரஸ் ஊழல் குடும்பம் என்பது ஏற்கனவே தெரிந்தது தான். பத்தாண்டு காலம் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலுக்குள்ளே பத்தாண்டு கால ஆட்சியில் பன்னிரெண்டு லட்சம் கோடி ஊழல் செய்த ஒரு கூட்டம் அது அப்படின்னு. ஆகவே இன்று நேர்மைக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு பரிசாக அந்த தீர்ப்பை நான் நினைக்கிறேன்.
இல்ல, இப்போ அது வந்து என்கொயரிக்கு மட்டும்தானே தடை இல்லைன்றாங்க. இன்னும் குற்றம் ந- நடைமுறை
இன்வெஸ்டிகேஷன் சி இன்வெஸ்டிகேஷனே பண்ண முடியாதுன்னு தானே இவர் போனார்,
ஆமா,
பண்ணக்கூடாது.
அதை இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் இப்போ அது பண்ணலான்னு வந்திருக்குல்ல. So the cat will come out of the bag.
அது வரை வெயிட் பண்ணலாம்ல, ஸ்டெப் டவுன் பண்ண சொல்றீங்க.
ஏன் ஸ்டெப் டவுன் பண்ணாதான் விசாரணையே நேர்மையாக இருக்க முடியும். நீங்கள் ஏன் சொல்கிறீங்கன்னு தெரியுது. தமிழ்நாட்டில் நாம் பிரதமரையே பீஸ் பீஸாக வெட்டுவேன்னு சொன்னவர் அமைச்சராக இருக்கிற நேரத்தில் நீங்கள் அதை போய் கேட்குறீங்களேன்னு சுபாஷ் போன்ற நண்பர்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இருந்தாலும் தமிழ்நாடு இது ஒரு காட்டாட்சி நடக்குது. இங்கே இங்கே வந்து ஒரு நல்ல ஆட்சி இருக்குன்னு சொல்ல முடியாது. இதுக்கு எதிராகவும், அதாவது நேற்றைய தினம் உங்களுக்கு ஞாபகத்துக்காக சொல்கிறேன், திரௌபதி பட இயக்குனர் திரு மோகன்ஜி அவர்கள் கைது செய்தது முறையற்ற கைது. நான் ட்விட்டர்லேயே அதான் போட்டிருந்தேன், இது முறையற்ற கைதுன்னு. நீதிமன்றம் அதைத்தான் சொல்லி நம்முடைய தமிழக அரசுக்கு காவல்துறைக்கு கன்னத்தில் சரியான பலத்த அடி கொடுத்துருக்கு நீதிமன்றம். அப்படி இவர்கள் வந்து இன்னமும் தாமோ அன்பரசனை முதலமைச்சர் நீக்காமல் இருக்கார். நீக்கணுங்கிறத வர நான் விடாமல் இந்த விஷயம் வலியுறுத்தி கொண்டே பாரதிய ஜனதா கட்சி இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து திமுகவுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு விரிசலும் இல்லை, கூட்டணியில விரிசல் இல்லை, அதுக்கான வாய்ப்பும் இல்லைன்னு திருமாவளவன் விளக்கம் தந்திருக்காரு.
விடுதலை இது அதாவது அந்த
சரி, அவர் விளக்கம் கொடுத்துருக்கா, இதை பற்றி திமுக கவலை பண்ணோம், நான் ஏன் கவலை பண்ணோம்?
இல்ல, அவருடைய அந்த ஒரு
இல்ல, ஆதவ் அர்ஜுன் அவரோட துணை பொதுச் செயலாளர் விமர்சனம் வச்சிருக்காரு. விசிகே இல்லாம வட மாவட்டங்களில் திமுக வெற்றி பெற முடியாது, அப்ப திமுகவுக்கு அவருக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு.
அந்த கருத்தை வைக்கும் போது அந்த கட்சியில இருக்கக்கூடிய ரவிக்குமார் எம்பி வந்து அவரை சொன்னது தவறா
ஆட்சியில பங்குன்றதை தான் மறுபடியும்
சொந்த கருத்து.
சொல்றாரு.
அவங்களும் வலியுறுத்தி சொல்றாங்க.
அதே துணை பொதுச்
இந்த உள்ளேயே வந்து
நான் என்ன சொல்கிறேன், அவங்க கட்சிக்குள்ளே இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் ஒன்று மாத்திரம் எனக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தெரியற விஷயம். இரண்டு கம்யூனிஸ்டுகள், மற்ற கட்சிகள், விசிகா எல்லாம் சேர்ந்து திரு விஜயகாந்த் அவர்கள் தலைமையில் வந்து மக்கள் நல கூட்டணியாக மானாக்கு, அந்த கூட்டணிக்கு மொத்தம் அதான் அந்த கூட்டணிக்கே கிடைச்சது எவ்வளோ ஓட்டு?
ஆமா சார்.
ஆறு பர்சன்ட் தான். அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சில பேர் அப்படி ஒன்றும் தவிர்க்க முடியாத பெரிய அரசியல் சக்தி இல்லை விடுதலை சிறுத்தைன்னு நினைக்கிறாங்க, பேசுகிறாங்க. அதுலேயும் உண்மை இருக்குது. இதில் நம்ம கருத்து சொல்ல ஒன்றும் இல்லை, அவர்களுக்குள் சண்டை இருக்குங்கிறது தெரியுது, நடக்கட்டும்.
தமிழக அமைச்சரவையில மாற்றம் இருக்கு, ஏமாற்றம் இருக்காதுன்னு முதலமைச்சர் நேற்று சொல்லியிருக்காரு. தொடர்ச்சியா
இந்த இந்த ஆட்சி மூணு வருஷமாக நடந்து கொண்டு இருப்பதே ஏமாற்றம் தானே. ஏன்னா இன்னைக்கு கூட திருநெல்வேலியில் மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு ஆயுதங்களோடு போயிருப்பது பிடிபட்டிருக்கா இல்லையா? மாணவர்கள் மாணவர்கள் பள்ளிக்கு கல்லூரிக்கு ஆயுதங்களோடு போகிறார்கள். வந்து தொடர்ந்து படுகொலைகள் நடந்த வண்ணம் இருக்குது. ஒரே நாளில் ஆறு கொலை நடந்தது. எனக்கு ஊடக நண்பர்கள்ட்ட ஒரு வேண்டுகோள் தான், என்னோ உப்பு பெறாத விஷயமெல்லாம் விவாதத்துக்கு வருது. தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாடு கொலைக்களமாகி போயிருக்கு. ஆளத் தெரியாத ஒருவர் முதலமைச்சராக இருக்கார், அதில் எனக்கு இருவேறு கருத்து இல்லை. இதை நீங்கள் விவாதிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசியல் கட்சிகளுக்கு இருக்கிற மாதிரி ஊடக நண்பர்களுக்கும் இருக்குது. அதனால் இன்றைக்கி டாக் ஷோவில் அதை பற்றி மாணவர்கள் பையில் ஆயுதங்கள் எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு போனது இதை பற்றி நம்ம பார்க்கலாம். இது ஆள தெரியாத ஒரு அரசு.
மகாவிஷ்ணு விவகாரத்துல பணியிடமாற்றம் செய்யப்பட்ட இரண்டு தலைமை ஆசிரியர்கள் மீண்டும் சென்னைக்கே வந்து இடமாற்றம் பண்ணியிருக்காங்க.
அதே ஸ்கூலில் பண்ணியிருக்காங்களா?
அந்த இல்ல, மாறுபட்ட ஸ்கூல் விருகம்பாக்கம் அடையாறு
நான் என்ன சொல்கிறேன், இந்த சம்பவம் நடந்தது எந்த ஸ்கூலில்? Saidapet model high school,
Ashok Nagar, Ashok
Ashok Nagar பெண்கள் ஸ்கூல்.
அசோக் நகரில் அந்த சம்பவம் நடந்தது. அதாவது சேலஞ்சட் பர்சன் பிரச்சனை பண்ணது, அவரோட பேசினது, அது சைதாப்பேட்டை மாதிரி மேல்நிலை பள்ளியில்.
சைதாப்பேட்டை மாடல் மாதிரி மேல்நிலை
அப்படி இருக்கிறத அசோக் நகர் ஸ்கூலில் இருக்கிற தலைமை ஆசிரியர் எதுக்கு மாற்றுறது?
அங்கேயே நிகழ்ச்சி நடந்ததா அங்கேயே
அவங்க தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்கிறாங்க. இவங்க சொல்லி தான் அந்த ஸ்கூலுக்கு வந்து ஈவினிங்
ஆ அப்படி இருந்தால் நம்ம மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக அவர் சொல்கிறார், பேட்டை எம் பேட்டைக்கே. அவரோட பேட்டை எது? திருச்சி. அவரோட பேட்டை திருச்சியில் அரசு உதவி பெறுகின்ற பள்ளி, அதனுடைய தலைமை ஆசிரியர் சகாயமேரி. அந்த சகாயமேரி என்கின்ற தலைமை ஆசிரியையின் மகன் டாக்டர், அவர் பேர் என்ன?
செபாஸ்டின் டேனியல். அந்த பேரை பார்த்த உடனே மகேஷ் பொய்யாமொழி டினையல் மோடுக்கு போகிறார். பேர் டேனியல்னு இருக்கே, அதனால் அதை பற்றி பேசினாரா? நாற்பது பெண் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கு. யாருடைய பள்ளி? அரசு உதவி பெறுகின்ற பள்ளி. தலைமை ஆசிரியை சகாயமேரி, சகாயமேரியின் மகன் செய்ததுக்காக அங்கே இருக்க லோக்கல் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கு. ஆனால் மகேஷ் பொய்யாமொழி அதை பற்றி ஏன் பேசலை? கிறிஸ்டியன் சம்மந்தம் இருக்குன்னா என்னங்க இது? தமிழ்நாட்டில் செக்குலரிசம் இந்த பாதையில் போகுது. எல்லா மதத்தையும் சமமாக பாவிக்கணுமா இல்லையா? அதனால் கலர்டு விஷனோட மகேஷ் பொய்யாமொழி நடந்து கொண்டு இருக்கார். நான் இப்போ கிளைவ் ஹாஸ்டலில் நடந்தது, செவுரேறி குதித்தது அதெல்லாம் பேசலை. முன்ன டிஎம்கே ஆட்சிக்கு வந்த சமயத்தில் அது யார் செவுரேறி குதிச்சார், அவருக்கு மகன் யார், அவரோட பேரன் யார், அப்படியெல்லாம் நான் பேச வரல. ஆனால் அவர் நேர்மையாக நியாயமாக நடந்துக்கணுமா இல்லையா? அதனால் சொல்கிறேன் நான், உங்களோட கலர்டு விஷன் செல்லுபடி ஆகாது. அந்த தலைமை ஆசிரியை அந்த ஸ்கூலுக்கே திருப்பியும் she should be tra retransfer there. Thank you.
Sir, Tirupati laddu குறித்து பேச
sir, இப்போ அந்த ஆஸ்கார் விருதுக்கு பத்தி முன்னாள் அமைச்சர் முன்னாள்
அதெல்லாம்
சார், திருப்பதி லட்டு விவகாரத்தை குறித்து பேசுற எல்லார்
அமைச்சர் ஜெயக்குமார் ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு சார்.
எது எது
மேலேயும் வழக்கு சொ திருப்பதி லட்டு விவகாரத்தை குறித்து பேசுற எல்லார் மேலேயும் வந்து பாஜகவினர் வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க. பியூஷ் மனுஷ் அவர்கள் மேல அஸ்வத்தாமன் அவர்கள் வழக்கு தொடுத்திருக்காங்க.
பாருங்க, பியூஷ் மானுஷ் பேரில் தான் மானுஷ்னு இருக்கு, மானிடராக செயல்படுறாரான்னு தெரில. நீங்கள் இந்த விஷயத்தை விமர்சித்த கார்த்திக், அவர் கார்த்திக் தானே?
நடிகர் கார்த்திக்.
ஆ நடிகர் கார்த்திக், அப்புறம் நம்ம பிரகாஷ் ராஜ், அவங்கெல்லாமே மன்னிப்பு கேட்டிருக்காங்க. நீங்கள் ஒரு மிகப்பெரிய அளவில் கோடிக்கணக்கான மக்கள் வழிபடுகின்ற திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலில் லட்டு தயாரிப்பதில் பீஃப் டேலோ போன்ற மாமிச கொழுப்புகள் கலக்கப்பட்டிருக்குன்னு குற்றச்சாட்டு வந்தார். அந்த குற்ற அதை பீஃப் டேலோ கலந்த விஷயத்தை கண்டித்து பேசுகிறவங்கள நீங்கள் நக்கல் பண்ணுவீங்களா? என்னது மனிதாபிமானம் இல்லாத மிருகத்தனமான நடவடிக்கைங்கிறேன் நான். ஆகவே அதே மாதிரியாக பேசுகிற நபர் மீது அவரை உடனடியாக கைது பண்ணணும். ஏன் இந்த அரசாங்கம் கைது பண்ணலை? யாரெல்லாம் திருப்பதியில் லட்டு தயாரிப்பதில் மாமிச கொழுப்பு கலந்ததை குற்றச்சாட்டை பற்றி பேசினவங்களை யாரெல்லாம் விமர்சித்தாங்களோ அத்தனை பேரையும் முதல் கைது பண்ணுங்கிறேன் நான். ஹிந்து மத உணர்வுகளை புண்படுத்தலாமா இந்த நாட்டில்? அது நடக்காது. அதனால் நீங்கள் பியூஷ் மானுஷுக்கு வக்கீலாக இங்கே வந்திருக்கீங்கன்னு தெரியுது எனக்கு. அதெல்லாம் தேவையில்லை. நன்றி, வணக்கம்.
குமரகுரு அதிமுக மாவட்ட செயலாளர்.
தமிழக பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்த அந்த காட்சிகளை பார்த்தோம். அப்போது ஒருங்கிணைந்த சமுதாயம் என்பதை கொண்டு வந்தவர் பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா என்றும் தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து பேசியவர், கர்நாடக உயர்நீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து சித்தராமையா தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் கூறியிருந்தார். தமிழகத்தில் காட்டாற்று ஆட்சி நடைபெற்று வருவதாகவும் இயக்குனர் மோகன்ஜி கைது நடவடிக்கை என்பது முறையற்றது என்றும் தெரிவித்திருந்தார். திமுகவின் மூன்று ஆண்டுகள் ஆட்சி என்பது ஏமாற்றமே என்றும் தெரிவித்திருந்தார். மேலும் அவர் பேசிய பல்வேறு கருத்துக்களை பின்னர் வரும் செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.